ஆபாச பேச்சுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் பெயர் போன தி.மு.க பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட அரசியல் கட்சியினரை ஒருமையில் திட்டி தீர்த்து மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தி.மு.க.வை அழிப்பதாய் கூறிய ஜெயலலிதா, எம்.ஜி.ஆர், காமராஜர் ஆகியோர் எல்லோரும் கருணாநிதியின் ஆயுட்காலம் வரை வாழ்ந்தவர் அல்ல என்று பேசியிருக்கிறார் சர்ச்சை மன்னன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அண்ணாமலை, விஜய் மீது செருப்பை வீசுமாறு பேசியிருக்கும் நிலையில் தி.மு.க தலைமை நடவடிக்கை எடுக்குமா? திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா ஒரு தலைசிறந்த பேச்சாளர். அவரைத் தொடர்ந்து கட்சியை வழிநடத்திய முத்தமிழறிஞர் மு. கருணாநிதியின் எழுத்துத் திறமையும் பேச்சாற்றலும் உலகமே அறியும். மேடை பேச்சில் எத்தனையோ வல்லவர்கள் கொண்ட தி.மு.க.வில் இப்படியும் ஒருவரா என்ற எண்ணம் எழுவதற்கு உதாரணமாக இருப்பவர்தான் சர்ச்சைகளின் மன்னன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நடிகை குஷ்பு பற்றி சர்ச்சை கருத்தை வெளியிட்டு வழக்குகளில் சிக்கிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இனிமேல் இதுபோன்ற வீண் பேச்சுகளை பேச வேண்டாம் என்று எச்சரித்திருந்தாராம்.
குஷ்பு பேசிட்டேன். யார? ஆ? நவீன காலத்து கண்ணகியம். முப்பத்தெட்டு வருஷமாக கண்ணகி மாதிரி வாழறேன். அதை பேசிட்டேன்னா நம்ம சிஎம்முக்கு கோபம் வந்துடுச்சு.
ஆனால் தன்னால் அப்படியெல்லாம் நல்ல வார்த்தைகளை பேச முடியாது என்று தலைவரிடமே சொல்லிவிட்டதாக தன்னிலை விளக்கம் கொடுக்கிறார் இவர்.
இப்படித்தான் கூப்பிட்டு கடைசியாக போன மாதம் கூப்பிட்டார் கிட்ட, நீ எவ்வளோ சொன்னாலும் அடங்க மாட்டியான்னு கேட்டார். யார்? முதலமைச்சர். உங்களை எவனும் திட்டாமல் இருக்கட்டும், நான் அடங்கிடுறேன்னு. அவனுங்களும் திட்டாமல் இருக்க போகிறதில்ல, உன்னையும் அடக்க போகிறதில்ல. எலெக்ஷன் வருது, கொஞ்சம் பார்த்துக்கன்ட்டு போயிட்டார். இது அடங்காது தருத்தலைன்னு முடிவு பண்ணிட்டார் அவரு. அதிகபட்சம் ஜெயிலில் தானே போட முடியும், வேற என்ன என் உசுரை எடுக்க முடியும்.
திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி மேற்கு ஒன்றிய தி.மு.க இளைஞரணி சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் பேசிய தி.மு.க தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வழக்கம் போல கொச்சை வார்த்தைகளை கொட்டியும் பெருந்தலைவர் காமராஜர் முதல் அனைவரையும் திட்டியும் தன் வன்மத்தை கக்கினார்.
எனக்கு அறுபத்தேழு வயசாகுது. என் ஆயுசில் திமுகவை ஒழிப்பேன்னு எவன் சொல்கிறானோ அவனுக்கு எல்லாருக்கும் ஆயுசு கம்மி, ஆயுசு கம்மி. சொல்லு, எவனா ஒருத்தனை சொல்ல, தொண்ணூறு வயசு வாழ்ந்தான், தொண்ணூத்தஞ்சு வயசு வாழ்ந்தான்.
தி.மு.க தலைவர் கருணாநிதி தொண்ணூறு வயது வரை உயிருடன் இருந்தார். ஆனால் திமுகவை தோற்கடிக்க நினைத்த ஜெயலலிதா அறுபத்தி எட்டு வயதிலும், எம்.ஜி.ஆர் எழுபது வயதிலும், காமராஜர் எழுபத்தி இரண்டு வயதிலும் உயிரிழந்து போயினர். இதிலிருந்து என்ன தெரிகிறது? திமுகவை அழிக்க நினைத்தால் அவர்களுக்கு ஆயுசு ரொம்ப கம்மி என்று கடுமையாக சாடினார்.
ஜெயலலிதா எப்போ செத்தது? அறுபத்தெட்டு. எம்.ஜி.ஆர் எப்போ செத்தாரு? காமராஜர் எப்போ செத்தாரு? எல்லாருமே அன்கம்ப்ளீட்டட் இயர். திமுகவை சொன்னா ஆயுசு கம்மி.
கலைஞர் கருணாநிதி எத்தனையோ மாற்றங்களை செய்தவர் என்று பாராட்டி பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாற்றுத்திறனாளி, திருநங்கை ஆகியோரை பச்சை பச்சையாக பேசினார்.
அதோ போறான் நொண்டி, அதோ போறான் ஒன்றரை கண்ணு, அதோ போறான் டப்புக்கு, சொன்னமா இல்லையா? அதோ போறான் சொன்னமா இல்லையா? அவனை பெற்றவர்களும் மற்றவர்களும் ரோட்டில் விட்டாலும் எங்கள் தாத்தா கலைஞர் அவனை ரோட்டில் விடவில்லை. அவனையெல்லாம் அழைத்தார். உனக்கும் அழகான பெயர் வைக்கிறேன், இன்று முதல் உனக்கு திருநங்கைகள் என்று பெயர் வைத்து அவனுக்கும் நலவாரியம் தந்தார்.
நீதிபதியை அவன் இவன் என்று ஒருமையில் பேசியது மட்டுமல்லாமல் கோயில் அர்ச்சகர் மணி அடிப்பதை பச்சையாக பேசியவர் அப்படியே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பக்கம் வந்தார்.
நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா கருப்பு கவுன் போட்டு கட்டை சுற்றி வச்சு ஆர்டர்னு தட்டுவான்ல நீதிபதி, அவ்வாலாம் அவ்வாதான், நம்மெல்லாம் போக முடியாது. நம்மளுக்கு அந்த கோர்ட்டில் என்ன வேலை தெரியுமா? சிவப்பு தொப்பி போட்டு பட்டை போட்டு சைலன்ஸ்ன்னு கத்துற வேலை. தாத்தா கலைஞர் சொன்னார், நீ சைலன்ஸ்ன்னு கத்த பொறக்கலடா, நீ அடிச்சா கட்டை சுத்தி அடிக்கும், நீதியும் பேசும் என்று சொல்லி இந்த நாட்டில் பிற்ப பிற்படுத்தப்பட்டவனையும் தாழ்த்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர்.
பிறந்த நாள் கொண்டாடிய விஜய் தனது வீட்டு வாசலில் நிற்கும் குழந்தையை கூட பார்க்க வெளியே வரவில்லை. தவித்த வாய்க்கு தண்ணீர் கூட கொடுக்காதவனெல்லாம் முதல்வராக ஆவாராம் என்று பேசினார். மேலும் படத்திற்கு படம் நல்ல பணமும் கருப்பு பணமும் வாங்கும் விஜய் வரி கட்டாத ராஸ்கல் என்று பேசியதால் கூட்டத்தில் இருந்த அனைவரும் சற்றே திடுக்கிட்டு போயினர்.
இளைய காமராஜர். டேய், காமராஜர் உங்களுக்கு தெரியுமாடா? ஒரு படத்துக்கு பணத்தை வாங்கினா பாதி நல்ல பணம், பாதி கள்ள பணம், திருட்டு ராஸ்கல், வரி கட்டாத ராஸ்கல், நீ இப்பேற்பட்ட ஆள், நீ வந்து காமராஜரை ஒப்பிட்டா அடுத்த அன்றைக்கே மறுப்பு சொல்லணுமா இல்லையா? அன்றைக்கே சொல்லணும். அதுவும் அடுத்த இதில் தயவு செய்து என்னை யாரும் நீங்கள் வாழும் காமராஜர் என்றெல்லாம் அது அது வந்து சைலண்ட்டாக சொல்லுவார். ஆனால் எழுதி வச்சுன்னு படிக்கிறார் பாரு. உங்களுக்கு இதில் வேற அது என்னது, உங்களை இதில் வேற அப்பா என்று கூப்பிடுகிறார்களே. டேய், அப்பா வயசுக்குது, எங்கள் அண்ணன் தளபதி அப்பான்னு பசங்க கூப்பிடுது, உனக்கு எங்கடா நோவுது?
பாஜக சார்பில் நடத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு பற்றி பேசியவர், இனிமேல் பொதுவெளிகளில் பாஜக தலைவர்களை பார்த்தால் அரையடியில் வேல் ஒன்று வாங்கி அவர்களின் நாக்கில் குத்திவிடுமாறு தொண்டர்களை கேட்டுக்கொண்டார்.
என்ன சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் உட்காந்துக்கிறீங்க. அந்த பிஜேபிக்காரன் எவனா பார்த்தா வேல் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க கூட, ஒரு அரை அடி ஒரு அடியில். ஆமாம், சத்தியமாக செய்யுங்க, கேஸ் வந்தால் நான் பார்க்குறேன். வாங்கி பின்னாடி வச்சுக்கங்க. காலையில் டீ கடையில் வந்து பேசினுக்கிறான்ல, டக்குன்னு நாக்கை பிடிச்சி வேலை சொறி விட்டுரு.
நீங்க உடனே கத்துங்க, வேல் வேல் தமிழ் கடவுள் முருகன் வாழ்க, வேல் வேல் வெற்றி வேல் வேல். என்னடா ஆச்சு? எனக்கு சாமி வந்துடுச்சு, அவங்ககிட்ட குத்த சொன்னாரு.
இது தவிர அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், சீமான், விஜய் உள்ளிட்டோர் தேர்தல் நேரங்களில் வெளியே வரும்போது அவர்கள் மீது செருப்பை எடுத்து வீசுமாறும், அப்படி யாராவது வீசிவிட்டால் அது தனக்கு சந்தோஷம் அளிக்கும் என்றும் உசுப்பேற்றிவிட்டார்.
நீங்க மனசு வச்சாதான் ஒருவேளை நாளைக்கோ நாளன்னைக்கோ அடுத்த தேர்தல் வந்து இங்கே வந்து விஜயோ சீமானோ இல்லை அண்ணாமலையோ எல் முருகனோ இப்போ இருக்கிற நயினார் நாகேந்திரனோ எவனாவது இங்கே வந்தால் இங்கே இருக்கிற இளைஞர்கள் யாராவது ஒருத்தன் செருப்பை கொண்டு அந்த வேன் மேலே தூக்கி போட்டீங்கன்னு பேப்பரில் செய்தி வந்ததுன்னா அது நான் பேசுனதால நடந்ததுன்னு நான் சந்தோஷப்படுவேன். எனக்கு ஒன்றுமே இல்லை.
மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போதே கெட்ட வார்த்தைகளை உதிர்ப்பதை வழக்கமாக்கிக் கொண்ட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உருவக்கேலி செய்வதிலும் அவர்தான் நம்பர் ஒன். தமிழிசை சவுந்தரராஜன் நின்று கொண்டே தனது கால் பெருவிரலை கைவிரலால் தொட முடியுமா என்றும் சகட்டு மேனிக்கு உருவக்கேலி செய்தார்.
தமிழிசை சவுந்தரராஜன், ஐயோ சாமி, நான் எத்தனையோ கூட்டத்தில் கேட்டுக்கிறேன், அக்கா அக்கா குனிஞ்சி உன் கையோட ஆள்காட்டி விரலால் உன் காலோட கட்டை விரலை தொட்டு நான் உன்னை பேசலைன்னு முடியுமா? முடியாதுல்ல. அது போய் யோகா பண்ணிட்டாங்க.
தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் தாங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வாக்குகளாக மாறவும் செய்யும், வாக்குகளை இழக்க வைக்கவும் செய்யும் என்பது தெரிந்ததே. இப்படி இருக்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் இத்தகைய பேச்சால் பொதுமக்கள் மட்டுமல்ல, சக திமுக நிர்வாகிகளே நெருடலில்தான் உள்ளனர். இதையெல்லாம் திமுக தலைமை கவனிக்கிறதா என்ற கேள்வி பொதுமக்களிடையே எழுந்துள்ளது.